ஸ்ரீ குருப்யோ நமஹ. முன்னோர்கள் பூலோகம் வரும் மகாளய பட்சம். நம்மளுடைய பித்ருக்கள் எல்லாரும் ஸ்வர்கலோகத்திலிருந்து நம்மளை பார்க்கக்கூடிய 15 நாட்கள் தான் மகாளய பட்சம். இப்போ வரக்கூடிய மகாலய பட்சமானது செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி 2022 ஞாயிற்றுக்கிழமை முதல் செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதி 2022 ஞாயிற்றுக்கிழமை வரை இந்த 15 நாட்களும் பித்ருபக்ஷம், மகாலய பக்ஷம், அபரபக்ஷம் என்று கூறுவார்கள். நம்ம வருஷம் ஃபுல்லாகவே தெய்வங்களை பிரார்த்தனை பண்ணிட்டு அவர்களுக்கு உண்டான பூஜைகளை செஞ்சு வந்துட்டு இருக்கோம். நம்ம இந்த பூலோகத்தில் இருப்பதற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களுக்கு இந்த 15 நாட்களும் நம்மளுடைய வம்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா முன்னோர்களுக்கும் சேர்த்து தர்ப்பணங்கள் கொடுக்கக்கூடிய நாட்கள் தான் இந்த 15 நாட்கள். இந்த 15 நாட்களில் ஏதாவது ஒரு நாள் நம்மளுடைய முன்னோர்களுக்காக திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அப்பா அம்மா நம்மளை குழந்தையா இருக்கும்போது எப்படி நம்மளை பார்த்துக்கிறாளோ அதே மாதிரி அவர்கள் உயிருள்ள வரை நம்ம எல்லாரும் தன்னுடைய அப்பா அம்மாவை ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அவர்கள் இறைவனடி சேர்ந்த பின்பும் கூட அவர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை நாம் தவறாமல் செய்ய வேண்டும். மகாலய பட்சம்னா என்ன? மகாலயம், சொர்க்கலோகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பித்ருக்களும் கூட்டமாக பூலோகம் வரக்கூடிய நாள் மகாலய பட்சம். சாதாரணமாக இருக்கக்கூடிய நாட்கள் எல்லாம் அவர்களுடைய திதி எப்போ மட்டும் வந்து நம்மளுக்கு செய்யக்கூடிய திதி சார்த்தம் கரெக்டாக செய்கிறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதை எடுத்துட்டு அவர்களுக்கு அனுகிரகம் செஞ்சுட்டு கிளம்புவார்கள். ஆனால் இந்த 15 நாட்கள் மட்டும் எல்லாருமே வந்து தன்னுடைய வம்சத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஆசீர்வாதம் செய்துவிட்டு கிளம்புவார்கள். இந்த 15 நாளும் யாரும் தவற விடாமல் அப்பா அம்மா இருக்கிறவா அவர்களுடைய தாத்தா பாட்டி அவர்களுக்கு அவசரமாவது செய்யணும். அப்பா அம்மா இல்லாதவா கண்டிப்பாக தன்னுடைய அப்பா அம்மாவுக்கோசரம் செய்ய வேண்டிய ஒரு கடமை இது. இந்த மாதிரி பித்ருக்கர்மாக்களை எல்லாம் தவற விடாமல் செஞ்சோம்னா நம்மளுடைய வம்சம் விருத்தியாகும், வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும், ஜாதகத்தில் பித்ருதோஷமே இருக்காது. ஒரு பட்சம்னா 15 நாள், பௌர்ணமியிலேருந்து அமாவாசை, அமாவாசையிலேருந்து பௌர்ணமி. இப்போ வரக்கூடிய மகாலய பட்சமானது செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி பிரதமையிலேருந்து ஆரம்பம். 10ஆம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி, 11ஆம் தேதி அன்னைக்கு பிரதமை. 11ஆம் தேதியிலேருந்து ஆரம்பித்து 24ஆம் தேதி வரைக்கும் மகாலய பட்சம். கடைசி நாள் 25ஆம் தேதி அன்னைக்கு மகாலய அமாவாசை. இந்த மகாலய பட்சம் 15 நாட்களுமே தானங்கள் நிறையா செய்யணும். நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு தானங்கள் செய்கிறோமோ அந்த தானங்கள்லாம் நம்மளுடைய முன்னோர்களுக்கு போய் சேர்ந்து அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். தானங்கள்லாம் நிறைய கொடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. நம்மளால் முடிஞ்சதுன்னா அன்னதானம் பண்ணலாம். வசதி கம்மியாக இருக்கிறவாளுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா கோசாலைக்கு போய் பசுமாட்டுக்காவது உணவுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு காணிக்கையை கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா யாருக்காவது குடிக்கிறதுக்காவது தண்ணி கொடுக்கலாம். ஏன்னா தாகத்தோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு தண்ணி கொடுத்தாலே அதுவே பல புண்ணியங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஏற்கனவே நம்மளுடைய யூடியூப் சேனலில் பித்ருக்கள்னால் யார், அவர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் நம்மளுக்கு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கு. அந்த வீடியோ பார்க்காதவா பார்த்து இந்த மகாலய பட்சத்தை எல்லாருமே அனுசரித்து தெய்வங்களுக்கு எவ்வளோ சக்தி இருக்கோ அதே அளவு சக்தி இருக்கக்கூடிய பித்ருக்களையும் வழிபாடு செய்து எல்லாரும் வாழ்க்கையில் சௌக்கியமாக சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வே ஜனாக சுகினோ பவந்து.